பொறுமை மற்றும் நிலை குலையாமையின் தூண்டுகோள்கள். இங்குதான் சிறந்த அறிவாளியும் திகைத்து நிற்கின்றான். அறிஞர்களுக்கும் ஒரு கேள்வி தோன்றுகிறது. முஸ்லிம்களிடம் இவ்வளவு பொறுமையும் உறுதியும் நிலைகுலையாமையும் இருப்பதற்குரிய காரணங்கள் என்னவாக இருக்க முடியும்? கேட்கும் போதே உடல் சிலிர்த்து உள்ளங்களில் நடுக்கம் ஏற்படும்படியான அநியாயங்களையும் அடக்குமுறைகளையும் இவர்கள் எப்படி சகித்து கொண்டார்கள்? உள்ளத்திற்கு கூசலாடும் என்ற கேள்வியை முன்னிட்டே இதற்குரிய காரணங்களையும் தூண்டுகோள்களையும் சுருக்கமாக கூறிவிட வேண்டும் என்று நாம் கருதுகிறோம். முதலாவது, அல்லாஹின் மீது நம்பிக்கை. இவை அனைத்திற்கும் தலையாய காரணம் அல்லாஹ் ஒருவனையே நம்புவதும் அவனை முறையாக அறிந்து கொள்வதுமாகும். உறுதிமிக்க இறை நம்பிக்கை எவரின் உள்ளத்தில் ஊடுருவி விட்டதோ அவர் உலகத்தின் சோதனைகள் எவ்வளவுதான் அதிகமாக பெரியதாக கடுமையாக இருப்பினும் அவற்றை தனது இறை நம்பிக்கைக்கு முன் மாபெரும் வெள்ளப்பெருக்கின் மேல் வரும் ஒன்றுமில்லா நுரையாகவே பார்ப்பார். தான் உணரும் இறை நம்பிக்கை சுவைக்கு முன்னால் உலகத்தின் எவ்வளவு பெரிய கஷ்டமானாலும் அதை பொருட்படுத்த மாட்டார். இறை நம்பிக்கை உறுதியாக உள்ளத்தில் ஊடுருவி விட்டால் அது மலைகளையும் இடைபோட்டுவிடும் அளவுக்கு வலுமிக்கதாக இருக்கும். இதைத்தான் அல்லாஹ் அழகாக குறிப்பிடுகிறான். அவன்தான் மேகத்திலிருந்து மழையை பொழிவிக்கிறான். அது பொழிகின்ற நீருக்கு தக்கவாறு சிறிய பெரிய ஓடைகளாக ஓடுகிறது. அந்த ஓடைகளில் வெள்ளம் நுரைகளை மேல் சுமந்து செல்கிறது. இவ்வாறே ஆபரணங்களுக்காகவோ அல்லது மற்ற சாமான்களுக்காகவோ உலோகங்கள் நெருப்பில் உருக்கும் பொழுதும் அதை போன்ற அழுக்கு நுரையாக விளக்கிறது. சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்கும் அல்லாஹ் இதனை உதாரணமாக கூறுகிறான். ஏனென்றால் அழுக்கு நுரையோ பயனற்றதாக இருப்பதால் அழிந்து மறைந்து விடுகிறது. மனிதனுக்கு பயனளிக்கக்கூடியவையோ பூமியில் சேர்த்து வைக்கப்பட்டு நிலையாக இருக்கின்றன. இவ்வாறே நம்பிக்கையற்றவர்களை அழுக்கு நுரைக்கும், நம்பிக்கையாளர்களை பூமியில் சேர்த்து வைக்கப்படும் பயன் தரும் பொருட்களுக்கும் ஒப்பிட்டு அல்லாஹ் உதாரணம் கூறுகிறான். அல் குர்ஆன் அத்தியாயம் 11 வசனம் 17. இந்த ஒரு காரணத்தை அடிப்படையாக கொண்டு இலைகுலையாமை, பொறுமை, சகிப்புத்தன்மை, மன அமைதி ஆகியவற்றை உறுதிப்படுத்துகின்ற மற்ற காரணங்கள் உருவாகின்றன. இரண்டாவது, உள்ளங்களை ஈர்க்கும் தலைமைத்துவம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம் சமுதாயத்திற்கு மட்டுமில்லாமல் முழு மனித குலத்திற்கும் மிக உயர்ந்த வழிகாட்டும் தலைவராக இருந்தார்கள். அழகிய குணங்களும் உயர்ந்த பண்புகளும் சிறந்த பழக்க வழக்கங்களும் பெருந்தன்மையும் அவர்களின் இயற்கை குணமாக இருந்தது. இதனால் அவர்களின் பக்கம் உள்ளங்கள் ஈர்க்கப்பட்டன. அவர்களுக்காக பல உயிர்கள் தியாகங்கள் செய்ய துணிந்தன.
அவர்களிடம் இருந்த உயர்ந்த நற்பண்புகளை போன்று வேறு எவரும் பெற்றிருக்கவில்லை. சிறப்பு, உயர்வு, கண்ணியம், மதிப்பு, பெருந்தன்மை, வாய்மை, நன்னடத்தை, பணிவு ஆகியவற்றில் எதிரிகள் கூட சந்தேகிக்க முடியவில்லை எனும்போது அவர்களது அன்பர்கள் நண்பர்கள் ஒற்றி என்ன கூற முடியும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து ஒரு வார்த்தையை செவிமடுத்தாலும் அதை உண்மை என்றே அவர்கள் உறுதி கொள்வார்கள். குறைஷியர்கள் மூவர் ஒவ்வொருத்தர் ஒன்று கூடினார்கள். இவர்கள் ஒவ்வொருவரும் பிறருக்கு தெரியாமல் ரகசியமாக குர்ஆனை செவிமடுத்திருந்தார்கள். ஆனால் பிறகு இவர்களது ரகசியம் வெளியாகிவிட்டது. மூவரில் ஒருவன் அவர்கள் இரண்டாவுமான அபூஜஹலிடம், முஹம்மதிடம் நீ கேட்பதை பற்றி என்ன நினைக்கிறாய் என்று கேட்டான். அதற்கு அவன், நான் என்ன கேட்டுவிட்டேன்? எங்களுக்கும் அப்து மனாஃப் குடும்பத்திற்கும் சிறப்பு விஷயத்தில் போட்டி வந்தபோது அவர்கள் ஏழைகளுக்கு உணவளித்தார்கள், நாங்களும் உணவளித்தோம். அவர்கள் வாகனமற்றவர்களுக்கு வாகனங்களை வழங்கினார்கள், நாங்களும் வழங்கினோம். கர்வம் செய்தார்கள், நாங்களும் தர்மம் செய்தோம். இவ்வாறு நாங்கள் நன்மையான விஷயத்தில் பந்தய குதிரைகளை போன்று ஆகிவிட்டோம். அப்போது அப்து மனாஃபின் குடும்பத்தார்கள் எங்களுக்கு இறை தூதர் இருக்கின்றார், அவருக்கு வானத்திலிருந்து வஹி இறைச்செய்தி வருகிறது என்று கூறினார்கள். அதற்கு அபூஜஹல், இந்த சிறப்பை எப்பொழுதும் நாங்கள் அடைந்து கொள்ளவே முடியாது என்று பொறாமையுடன் கூறி, நீங்கள் கூறும் இந்த நபியை ஒரு காலமும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது, உண்மைப்படுத்தவும் முடியாது என்று கூறிவிட்டான். ஆதாரம் இப்னு ஹிஷாம். முஹம்மதே, நாங்கள் உம்மை பொய்ப்பிக்கவில்லை, நீ கொண்டு வந்த மார்க்கத்தை தான் பொய்ப்பிக்கின்றோம் என்று அபூஜஹல் எப்போதும் கூறி வந்தான். அதையே இந்த வசனம் சுட்டி காட்டுகிறது. நபியே, உங்களை பொய்யரென அவர்கள் கூறுவது நிச்சயமாக உங்களுக்கு கவலையை தருகின்றது என்பதை உறுதியாக நாம் அறிவோம். நிச்சயமாக அவர்கள் உங்களை பொய்யாக்கவில்லை. ஆனால் இந்த அநியாயக்காரர்கள் அல்லாஹின் வசனங்களையே பொய்யாக்கி நிராகரிக்கின்றனர். அல் குர்ஆன் அத்தியாயம் 6 வசனம் 31. ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நிராகரிப்பவர்கள் மும்முறை எல்லை மீறி குத்தலாக பேசினார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், குறைஷி கூட்டமே, திட்டவட்டமாக நான் உங்களிடத்தில் உங்களை பலியிட்டு விடும் முடிவை கொண்டு வந்துள்ளேன். இதே நிலையில் நீங்கள் நீடித்தால் அது விரைவில் உங்கள் கதை முடிந்துவிடும் என்று எச்சரித்தார்கள். இவ்வார்த்தை அவர்களிடையே பெரும் பதட்டத்தை ஏற்படுத்தியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடும் எதிரியாக இருந்தவர் கூட அவர்களை மிக அழகிய முறையில் சமாதானப்படுத்தினார். ஒரு முறை அறுக்கப்பட்ட ஒட்டகத்தின் குடல்களை சஜிதாவில் இருக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அவர்கள் போட்டனர். அவர்களுக்கு எதிராக அல்லாஹ்விடம் நபி அவர்கள் கையேந்திய போது எதிரிகளின் சிரிப்பு மறைந்து கவலையும் துக்கமும் அவர்களை பீடித்து கொண்டது. நிச்சயமாக தங்களுக்கு நாசம்தான் என்பதை உறுதியாக விளங்கிக் கொண்டனர். அபூலஹபின் மகன் உத்பாவிற்கு எதிராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரார்த்தனை செய்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு எதிராக செய்த பிரார்த்தனையின் பலனை சந்தித்தே ஆக வேண்டும் என்று அவன் உறுதியாக நம்பியிருந்தான். அவன் பயணத்தில் ஒரு இடத்தில் தங்கியிருந்த போது சிங்கத்தை பார்த்துவிட்டு, மக்காவில் இருந்து கொண்டே முஹம்மது என்னை கொலை செய்து விட்டார் என்று கத்தினான். உபை இப்னு கலப் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொன்று விடுவேன் என்று மிரட்டி வந்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இன்ஷா அல்லாஹ் நான் தான் உன்னை கொல்வேன் என்று கூறினார்கள். உஹது போரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவன் மீது ஈட்டியை எய்தி சிறிய காயத்தை ஏற்படுத்திய போது, இந்த முஹம்மது மக்காவில் இருக்கும் போதே என்னை கொல்வேன் என்று சொல்லியிருந்தார். அல்லாஹ் மீது சத்தியமாக அவர் என் மீது துப்பி இருந்தாலும் என்னை கொன்றிருப்பார் என்றான் உபை. இதன் விவரம் பின்னால் வர இருக்கிறது. ஆதாரம் இப்னு ஹிஷாம். மக்காவில் இருக்கும்போது சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமையாவை பார்த்து, முஸ்லிம்கள் உன்னை நிச்சயம் கொலை செய்து விடுவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற நான் கேட்டிருக்கின்றேன் என்று கூறினார்கள். இதை கேட்ட உமையாவுக்கு மரண பயம் ஏற்பட்டு மக்காவை விட்டு வெளியேறவே மாட்டேன் என்று தனக்கு தானே உறுதி செய்து கொண்டான். பத்ர் போரன்று அபூஜஹல் தன்னிடம் வந்தே ஆக வேண்டும் என்று அவனை நிர்பந்தித்த போது போரிலிருந்து தப்பிப்பதற்கு வசதியாக மக்காவில் உள்ள ஒட்டகங்களின் மிகச்சிறந்ததை வாங்கி தன்னுடன் வைத்துக் கொண்டான். அவனுடைய மனைவி, ஏ அபூ சஃப்வான், மதீனாவில் உள்ள சகோதரர் உனக்கு கூறியதை நீ மறந்து விட்டாயா என்று கேட்டான். அதற்கு அல்லாஹ் மீது சத்தியமாக நான் அவர்களிடம் சிறு தூரம்தான் செல்ல நாடுகிறேன் என்று கூறினான். ஆதாரம் சஹீஹுல் புகாரி. இவ்வாறே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது எதிரிகளின் நிலை இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது தோழர்களின் நிலை எவ்வாறு இருந்ததென்றால், நபி அவர்களை தங்களது உயிரிலும் மேலாக அவர்கள் மதித்தார்கள். பள்ளத்தை நோக்கி தண்ணீர் விரைந்து வருவது போல நபி அவர்களை நோக்கி அவர்களது உள்ளத்தில் உண்மையான பிரியமும் விரைந்து வந்தது. காந்தத்தை நோக்கி இரும்பு ஈர்க்கப்படுவது போல உள்ளங்கள் ஈர்க்கப்பட்டன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது தோழர்கள் உள்ளத்தில் இருந்து அர்ப்பணிக்கும் ஆசை அளவிட முடியாதது. நபி அவர்கள் மீது அவர்கள் வைத்திருந்த அன்பும் பிரியமும் அப்படித்தான். எனவே அவர்களுக்காக தங்களது கழுத்து துண்டிக்கப்படுவதையும் அவர்கள் பொருட்படுத்தவில்லை. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நகத்திற்கு ஒரு சேதம் ஏற்படுவதையோ அவர்களுக்கு ஒரு முள் தைப்பதையோ கூட அவர்களால் பொறுத்து கொள்ள முடியாது. ஒரு முறை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கல் நெஞ்சக்காரர்களால் கடுமையாக மிதிக்கப்பட்டார்கள், வன்மையாக அடிக்கப்பட்டார்கள். அந்த நேரத்தில் அங்கு வந்த உத்பா அபூபக்கரை செருப்பால் அடித்தது மட்டுமல்லாமல் முகத்தை செருப்பால் தேய்க்கவும் செய்தான். அவர்களது வயிற்றின் மீது ஏறி மிதித்தான். அவர்களின் மூக்கு சிதைக்கப்பட்டதால் மூக்கு அடையாளம் தெரியாத அளவுக்கு ஆகிவிட்டது. தைம் கொலையினர் அன்னாரை ஒரு துணியில் சுமந்து அவர்களது வீட்டில் வைத்தார்கள். அனைவரும் அவர் இறந்து விட்டார் என்றே எண்ணியிருந்தார்கள். அன்று பகலின் இறுதியில் அவர்கள் பேசத் தொடங்கிய போது, அல்லாஹ்வின் தூதர் எப்படி இருக்கிறார்கள் என்றுதான் கேட்டார்கள். இதை கேட்ட தைம் கொலையினர் அவரை குறை கூறிவிட்டு, அன்னாரது தாயார் உம்முல் கைரிடம் உணவளியுங்கள், ஏதாவது இவருக்கு குடிக்க கொடுங்கள், அவரை கவனித்துக் கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டு எழுந்து சென்றார்கள். அன்னாரது தாய் அனைவரும் சென்ற பின் உணவு சாப்பிட அவரை வற்புறுத்தி கொண்டே இருந்தார். ஆனால் அபூபக்கரோ அல்லாஹின் தூதர் என்னவானார்கள் என்று கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். அவர்களது தாய், உனது தோழரை பற்றி அல்லாஹின் மீது சத்தியமாக ஒன்றுமே எனக்கு தெரியாது என்று கூறினார். நீங்கள் ஹத்தாபின் மகள் உம்மு ஜமீல் உமரின் சகோதரியிடம் சென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றி விசாரித்து வாருங்கள் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கூறினார்கள். தாயார் உம்மு ஜமீலிடம் வந்து, அபூபக்கர் உன்னிடம் முஹம்மது பின் அப்துல்லாவை பற்றி விசாரித்து வர என்னை அனுப்பினார் என்று கூற, அவர் எனக்கு அபூபக்கரையும் தெரியாது, முஹம்மது பின் அப்துல்லாவையும் தெரியாது, நீங்கள் விரும்பினால் உங்களுடன் உங்கள் மகனை பார்க்க நான் வருகின்றேன் என்று கூறினார். அவர் சரியென கூறவே உம்மு ஜமீல் அவருடன் அபூபக்கரை பார்க்க வந்தார். உம்மு ஜமீல் அவரை மயக்கமுற்று மரணித்தவரை போன்று பார்த்தவுடன் கூச்சலிட்டு, அல்லாஹ் மீது சத்தியமாக கல் நெஞ்சம் கொண்ட இறை நிராகரிப்போரும் பாவிகளும் உங்களை இவ்வாறு செய்து விட்டார்கள். அல்லாஹ் உங்களுக்காக அவர்களிடம் பழி வாங்க வேண்டும் என்று நான் ஆதரவு வைக்கின்றேன் என்று கூறினார். அவரிடம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ்வின் தூதர் எப்படி இருக்கிறார்கள் என்று கேட்டதற்கு, இதோ உமது தாய் நமது பேச்சை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் என்று கூறவே, அவரை பற்றி பரவாயில்லை என்று கூறியவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல விதமாக பாதுகாப்புடன் இருக்கிறார்கள் என்று உம்மு ஜமீல் கூறினார். அவர் எங்கு இருக்கிறார் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கவே, அவர்கள் தாருல் அர்க்கமில் இருக்கிறார்கள் என்றவுடன், அல்லாஹின் தூதரை சென்று பார்க்காமல் நான் உண்ணவும் மாட்டேன், குடிக்கவும் மாட்டேன், இது அல்லாஹுக்காக என் மீது கடமையாகும் என்று நேர்ச்சி செய்து கொண்டார்கள். அன்னாரது தாயாரும் உம்மு ஜமீலும் ஆள் நடமாட்டங்கள் குறைந்த மக்களின் ஆரவாரம் அமைதியாகும் வரை சற்று தாமதித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அவர்களை அழைத்துச் சென்றார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு நடக்க இயலாமல் அவர்கள் இருவர் மீது சாய்ந்து நடந்து சென்றார்கள். ஆதாரம் அல் பிதாயா வன் நிஹாயா.